சூரியபிரகாஷ், எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு குறித்து?
இதில் என்னன்னா ரொம்ப சாமர்த்தியமாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 10 கோடி பேரையும் நம்ம போய் மானிட்டர் பண்ண முடியுமா, ஒருத்தரும் கத்தி வச்சிருக்காங்களா பின்னாடி போய் பார்க்க முடியுமாங்கிற மாதிரி இந்த விஷயத்தை மொத்தமாக திசை திருப்பி இது எல்லாமே தனிநபர் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து பில்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இந்த தனிநபருக்கு இந்த குற்றத்தை செய்யக்கூடிய துணிச்சல் எங்கேருந்து வருதுன்னா, இந்த குற்றம் சரியான நேரத்தில் சரியான முறையில் தண்டிக்கப்படாத நம்ம தப்பிச்சுப்போம், அதாவது ரொம்ப 1% ஆஃப் the cases வேணா இது வந்து எமோஷன் ஆகி எது நடந்தாலும் பரவாயில்லன்னு இறங்குறது. பெரும்பாலான கேஸில் சூழல்களில் பார்த்துக்கலாம், எப்படியும் போலீஸ் இருக்குது, கவர்மெண்ட் இருக்குது, தெரிஞ்சவங்க இருக்காங்க, சமாளிச்சுக்கிறாங்க ஒரு துணிச்சல் வந்து குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு மைண்டில் இருக்கிறதன் அடிப்படையில் தான் இதெல்லாம் துணிச்சலாக பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வேங்கை வயலில் ஒரு ஊரில் வந்து குடி தண்ணீர்லேருந்து மலத்தை கலக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் அதுக்கு யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கப்படலை. அது ஒரு பப்ளிக்கோ சென்னை மாதிரியான பரபரப்பான சிட்டியோ கிடையாது, ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு விஷயத்தை இன்னைய வரைக்கும் அதில் ஒரு தீர்வு இல்லை. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அது கிட்டத்தட்ட படுகொலை தான். அது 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 தற்கொலைன்னு கூட சொல்ல முடியாது, அது படுகொலை. 60க்கும் மேற்பட்ட தலித் மக்கள் வந்து அதில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அரசாங்கம் போதுமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் கோர்ட் உள்ளே நுழைந்து கோர்ட் அதில் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. Stones throw from the police station, காவல்துறையில் காவல் நிலையத்திலிருந்து கல்லெறிகிற தூரத்துக்குள்ளே இந்த குற்றங்கள் நடந்திருக்கு, காவல்துறைக்கு தெரியலன்னு சொல்ல வரீங்களா?
ம்
இதை நம்புற மாதிரி இல்லை. போலீஸ் டர்ன்ட் பிளைண்ட் ஐ, காவல்துறை வந்து இதை கண்டும் காணாமல் கடந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் நேரடியாக குற்றம் சாட்டுகிறது. அந்த சஸ்பெண்ட் பண்ணாங்களா சிலர்ல, அதில் ரிவோக் பண்ணப்பட்ட சஸ்பென்ஷன்ஸ் இருக்கு. ஏன் சஸ்பெண்ட் பண்ணோம், ஏன் ரிவோக் பண்ணோங்கிறதுக்கான காரணங்களை கூட மாநில அரசு சொல்லலை. மாநில அரசு மீது காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, இதை சிபிஐக்கு மாற்றுங்கள் கோர்ட் சொல்லுது. அப்போ குற்றத்தை செய்யக்கூடியவர்களை உடனடியாக குற்றத்தை போய் நீங்க தடுக்க முடியலன்னு சொல்றீங்க, சரி அது கூட அடுத்த கட்டம் திரும்ப பேசிக்கலாம்.
ம்
குற்றம் செஞ்ச பிறகு அது மாநில அரசு ஒரு தீர்க்கமான ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு கோர்ட்டு கூட்டு இதை கண்டிச்சு சிபிஐக்கு கட்டாயப்படுத்தி மாற்ற வேண்டிய தேவை என்ன? அதை மாநில அரசு சண்டை போட்டு சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? மடியில கனம் இல்ல, சிபிஐ கொடுத்துட்டு போங்க.
ம் இல்லை, அதுக்கு தான் இன்னைக்கு RS Bharathi ஒரு விஷயம் சொல்றாரு.
ஒரு
570 கோடி 2016 பிடிக்கப்பட்டது, அதுக்கு என்ன சிபிஐ நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இந்த மாதிரி சில உதாரணங்களை சொல்லி சிபிஐ விசாரணை தீர்வாகாது, அப்ப எதுக்கு நாங்க அதுக்கு போகணும்னு கேட்கிறாரு.
நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன சொல்றேன், நான் என்ன கேட்கிறேன், நான் திருடன்னு கோர்ட்டு சொல்லுதுன்னா அவனை பிடிச்சிங்களா தண்டனை கொடுத்தீங்களா, இவனை பிடிச்சி தண்டனை கொடுத்தீங்களாங்கிறத கேட்கறது சரி கிடையாது.
ம்
அதாவது எனக்கு முன்னாடி மாட்டினவனுக்கே இங்கே இன்னும் தண்டிக்கல, அந்த டிப்ளமேட்டிக் ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ், என்னையே இப்போ பிடிக்கிறீங்கிற மாதிரி இருக்கே தவிர நான் குற்றவாளி இல்லைங்கிற வார்த்தையை அவங்க சொல்லலை.
ம்
விசாரிச்சுக்குங்க, எல்லாம் காவல்துறையும் அதாவது தமிழ்நாட்டோட புலனாய்வு நிறுவனங்களும் மத்திய அரசோட புலனாய்வு நிறுவனங்களும் சேர்ந்து தான் அதை பார்க்க போறாங்கும் போது ஒரு தனிநபர் வேணா பயப்படலாம், சிபிஐ போனால் தன்னை ஃப்ரேம் பண்ணுவாங்களோ, ஒரு காவல்துறை பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபேக்ட் பேசிஸ்ல அவங்க தன்னை தமிழ் தப்பெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியும். நெஞ்சில் குற்றம் இருப்பதால் தான் இவர்கள் வந்து சிபிஐக்கு மாற்றுவதற்கு பயப்படுகிறார்கள். இதே விஷயத்துல இன்னொரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியாக பப்ளிக் மேடையில திமுகவோட கூட்டணியாக இருக்கக்கூடிய விசிக கட்சியோட தலைவர்கள் ஒரு கூட்டத்தை போட்டு கடலூர் மாவட்டத்தில் வன்னியசங்கர் தலைவர் பூத்த அருள்மொழிய தலையை வெட்டுவேன், அவர் தலையை வெட்டுவேன், வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன், ஒரு 15 வருஷம் தான் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க. இது வந்து கொலை மிரட்டல் இல்லையா?
வெளிப்படை ஒரு தனிநபருக்குனாலே இது கொலை மிரட்டல். ஒரு சமூக தலைவர், ஒரு அமைப்போட தலைவருக்கு தலை வெட்டுவன்னு சொன்னவங்க மேல கொலை வழக்கு பதிவு இல்ல முடிச்சிட கொலை வழக்கு பதிவு செய்து அதுக்கு போதுமான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி பேசக்கூடியவங்களுக்கு பயம் வரும்.
ஏதோ குறுக்கிட விரும்புறாரு, ஒரே நிமிஷம். ம் ம்
ஆனா என்ன பண்ணாங்கன்னா, அந்த இடத்துல சமாதானப்படுத்துவதற்காக சென்ற செல்வமகேஷ்ங்கிற பாமகவோட மாவட்ட செயலாளர் மேல வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யறாங்க. வன்கொடுமை தொடர்பாக அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா அவர் உள்ள நுழைஞ்சிலிருந்து வெளியில வரைக்கும் இருக்க எல்லா நிகழ்ச்சிகளும் பாமகவினர் வீடியோ எடுத்திருக்காங்க, விசிகவினர் வீடியோ எடுத்திருக்காங்க, போலீஸும் வீடியோ எடுத்திருக்காங்க. எந்த அடிப்படை முகாந்திரமே இல்லாம அவர் மேல ஒரு வன்கொடுமை வழக்கு போட்டு, அதாவது சமாதானப்படுத்த போனவங்கள கடுமையான வழக்குகளும், கொலை பண்ணிட்டா தலை வெட்டிடான்ற மேல கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்குகள் போடாம இந்த காவல்துறை வந்து எல்லாத்தையும் ஆதரிக்கும் போது இப்படிதான் நடக்கும். இன்னைக்கு இந்த வேலூர்ல 13 வயது சிறுமி வந்து கற்பழிக்கப்பட்ட சம்பவத்தை பாத்தீங்கன்னா, அதாவது 4 பேர் உட்காந்து குடிக்கிறத போலீஸ் தடுத்துருக்கலாம், சரி, அது கூட எங்கேயோ ஒரு கார்னர்ல சந்தில பந்தில் குடிக்கிறாங்க, அது போலீஸால பார்க்க முடியல.
ஓகே.
ஒரு 13 வருஷமா ரேப் பண்றாங்க. ஒரு மனநோயாளி மதுவால் தூண்டப்பட்டு அவன் ஒரு குற்றவாளத்தை செய்யறான், அந்த மதுவை அரசு விற்கிது, சரி அதையும் கூட விட்டுருங்க. அதற்கு பிறகு அந்த பெண்ணோட பெற்றோர் வந்து அந்த காவல் நிலையத்தில் போய் எஃப்ஐஆர் கொடுக்கும்போது அந்த எஃப்ஐஆர் அங்கே எடுத்துக்கல, இந்த ஸ்டேஷன் கிடையாது இன்னொரு ஸ்டேஷனுக்கு போங்கன்னு அனுப்பி விடுறாங்க. அப்போ உறவினர்கள் உட்பட பல்வேறு சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து பெரிய இன்னொரு ஸ்டேஷனுக்கு போய் இல்லை திருத்தம் சொல்லி இந்த ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லி அவங்க உட்காந்து தர்ணா பண்ணி பிரச்சனை பண்ணி தான் இந்த ஸ்டேஷன்ல வந்து எஃப்ஐஆர் எடுக்கிறாங்க. இப்போ என்னோட கேள்வி வந்து, அந்த பெண் கற்பழிக்கப்பட்டதுக்கு இந்த காவல்துறை தமிழக அரசு நேரடியாக பொறுப்புன்னு நாங்கள் சொல்லல. ஆனால் கால நேரத்தோட அந்த எஃப்ஐஆர் வாங்காதது எவ்வளவு பேர் வைத்தறிச்சலா இருக்கும் ஒரு பெண்ணை பெற்றவருக்கு.
இல்ல ஓகே, நீங்க எதிர்க்கட்சியா நீங்க இந்த கேள்வி கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல தொடக்கத்துல 1% குற்றம் தான் இந்த மாதிரி எமோஷனலா நடக்கும், ஒட்டுமொத்தமா அப்படி சொல்ல முடியாதுன்னு. ஒன்றும் இல்லை. இப்போ உங்க கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி விட்டிருக்கக்கூடிய 2 அறிக்கையும் தஞ்சாவூரும் ஒசூர்ல நடைபெற்ற சம்பவத்தின் அடிப்படையில் தான், ரெண்டுமே எமோஷனலா நடைபெற்றது தான்.
ம் ம் ம்
அப்ப இது ரெண்டை வச்சு தான் அவர் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. அப்போ ஒட்டுமொத்தமா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு அப்படின்னு எந்த வகையில நீங்க சொல்ல முடியும்?
எந்த வகையில சொல்றோம்னா, இல்லை எந்த வகையில சொல்றோம்னா, அடிக்கலாம்னு நினைக்கிறவன் குத்துறதும் திட்டலாம்னு நினைக்கிறவன் வந்து அடிக்கிறதும் எங்க இருந்து வருதுன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க எடுக்கக்கூடிய உதாரணங்கள்ல இருந்தா வருது.
இது தனிப்பட்ட விஷயம் தானே. ம் ம் ம்
இதுக்கு முன்னாடி அவன் அடிச்சான், இவன் வெட்டினா, அவன் குத்துனா, அவனை பிடிச்சி ஜெயில போட்டாங்க, அவனை பிடிச்சி தூக்கில போட்டாங்க, இல்ல இல்ல கேஸே போடல, எஃப்ஐஆரே போடல, நம்மளும் பண்ணலாங்கிற துணிச்சல் பொதுவாகவே வரும்.
ம் ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு இல்லைங்க, ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கேஸ் போட்டாங்க, அதுக்கு வந்து ஜட்ஜு சொல்லியிருக்காரு, உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பு தருவது இயலாத காரியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒருத்தரோட தலையை வெட்டுவேன் இல்லைங்க. ம் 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 ம்
இந்த ஒசூர் வழக்கறிஞர் வெட்டுப்பட்ட விஷயத்துல தான். இப்போ நீதிமன்றமும் அதுதான் சொல்லுது, யதார்த்தமும் அதுதான்.
ம்
ஒவ்வொருத்தர் பின்னாடி நம்ம காவலரை போட்டு கண்காணிக்க முடியுமா? அவங்கவுங்க தன்னியல்பா ஒரு சமூக சிக்கலை கடந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணுங்கிறதா இதுல இருந்து புலப்படுது. இதுக்கு திமுக அரசை காரணம் காட்டக்கூடிய நிகழ்வு நடக்குதா?
இல்லை, அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அப்போ என்னன்னா, முந்தைய அரசுக்கும் இப்போ அரசுக்கும் மக்கள் வந்து தன்னிச்சையாக நிறைய கொலை பண்ணுறாங்கன்னா திடீர்னு மக்கள்லாம் மனநோயாக மாறிடுவாங்களா ஒரு ஆட்சி மாறும்போது? இல்லை, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் மக்கள் மனநிலை எதுவும் மாற்றம் இல்லை, அப்போ நம்பர் மட்டும் ஏன் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது தான் கேள்வி.
ம் ம் நம்பர் குறைவா இருக்குன்றாங்க
அப்போது குற்றம் செய்யக்கூடிய துணிச்சல் அதெல்லாம் இல்லை, இவங்க நம்பரே படிக்கலையே.
இல்லையா?
இன்னைக்கு
காவல்துறையோட மானிய கோரிக்கையில இதெல்லாம் நடந்திருக்கு.
ம் ம்
காவல்துறையோட மானிய கோரிக்கையில ஒவ்வொரு வருடமும் நம்பர்ஸை சொல்லி இவ்வளவு நம்பர் இது இது நடந்திருக்கு, அதனால இது கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம் இல்லை, இன்னைக்கு ஆர்எஸ் பாரதி சொன்ன நம்பரை சொல்லிடுறேன்.
திமுகவே 2 முறை சொல்லுச்சு, போன 2 முறை. ஆர்எஸ் பாரதி சொன்ன சட்டமன்ற ஆர்எஸ் பாரதி எதை வேணா டிவியில சொல்லிட்டு போயிடுவாரு.
ஓகே, இல்லை நான் அதை சொல்லிடுறேன். இல்லை நீங்க அதுக்கும் சேர்த்து சொல்லிருங்கங்க.
இல்ல அவர் மீடியா பத்தி கூட ஏதோ சொன்னாரு. சட்டமன்றத்தில் முதல்வர் என்ன சொன்னார்? அவர் தான் காவல்துறை அமைச்சரா?
மானிய கோரிக்கை எனக்கு புரியுதுங்க.
காவல்துறை அமைச்சராக ஆர்எஸ் பாரதி இருந்தால்
அதிமுக ஆட்சியில 2020 1672 கொலை நடந்திருக்கு. இப்ப ஜூன் மாதம் வரை இந்த ஆண்டுல 792 கொலைகள் தான் நடந்திருக்கு. இனியும் கடும் நடவடிக்கை தொடரும். சென்னை மாநகர கமிஷனரா அருண் பதவியேற்றதற்கு பிறகு ரவுடிகளை ஒடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். ஒட்டுமொத்தமா அதிமுக ஆட்சியில 1 லட்சம் கொலைகள் நடந்ததாக நான் சொல்கிறேன். நான் புள்ளி விவரத்துடன் கூறுகிறேன். அதனால மக்கள் மத்தியில தவறான தகவலை பரப்ப வேணாம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஆர்எஸ்
இப்ப திட்டமிட்டு பிம்பம் கிரியேட் பண்ணப்படுதா?
பாரதி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார், நம்மளே பார்த்துருக்கோம். டிகிரி படிச்சவெல்லாம் நாயின்னு சொல்றது, மீடியாவை ரெட் லைட் மீடியான்னு சொல்ற வரைக்கும் திறந்தா வந்து இறங்கி பேசியிருக்காரு. அவர் பேசுறதெல்லாம் கணக்கில் கிடையாது. அவர் காவல்துறையோட அமைச்சரும் கிடையாது. காவல்துறை வந்து முதல்வர் அவர்களால் பார்க்க முடியலன்னா ஆர்எஸ் பாரதி கொடுத்துருங்க. காவல்துறை அமைச்சராக அவர் இதை சொன்னாருன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். சட்டமன்றத்தில் காவல்துறையோட மானிய கோரிக்கை விவாதத்தில் மானிய கோரிக்கை விவாதத்தின் போது 2 முறை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதை படிச்சார்.
மானிய கோரிக்கை. ம்
ரெக்கார்ட்ஸ் என்ன 2 வருஷங்கள் படிச்சார். இந்த வருஷம் என்ன ரெக்கார்ட்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸே அவர் படிக்காம தான் முடிச்சுக்கிட்டாரு. இப்போ முதல்வரே ஸ்டாட்டிஸ்டிக்ஸை படிக்கும்போது இவருக்கு எங்க இந்த ரெக்கார்ட்ஸ் வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
ம்
இந்த உதாரணத்துக்கு ஒன்று சொன்னாங்களே, ஆம்ஸ்ட்ராங் வந்து அவரே வந்து படையை நடத்தினாரு, அவருக்கு பாதுகாப்பான்னு. அப்போ தமிழ்நாட்டில் அவங்கவுங்க படையை நடத்திக்க முடியுமா? அப்போ காவல்துறைங்கிறது எதுக்கு இருக்கு? உளவுத்துறை எதுக்கு இருக்கு? இப்போ ஆம்ஸ்ட்ராங் என்ற தனிநபர் அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? தான் வீட்டை சுற்றி 4 ஆளை போட்டு வாட்ச் பண்ண முடியுமே தவிர ஃபோன் காலில் டேப் பண்ணுறதுல இருந்து ஆரம்பிச்சு தனிநபர்கள் எங்கே தங்குறாங்க, போகிறாங்க, வரவங்க, சிட்டிக்குள்ள தேவையில்லாத வெஹிக்கல் மூவ்மெண்ட் இருக்காங்கிற வரைக்கும், முன்னாள் கிரிமினல், லிஸ்டட் கிரிமினல்ஸ் என்ன பண்ணுறாங்கிற ஃபாலோ பண்ணுற வரைக்கும் காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய செயல் திட்டம் இருக்குது.
ம்
தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாண்டியோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது.
ம்
இதில் வந்து உளவுத்துறைக்கு எதுவுமே தெரியாது, தனிநபர் தான் தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய காவல்துறை அவமானப்படுத்தக்கூடிய இவங்களோட கையாளத்தனத்துக்கு காவல்துறை அவமானப்படுத்தக்கூடிய வேலை. நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறது என்னன்னா, தனிநபர் ஒரு ஒரு நேரத்தில் பண்ணக்கூடிய அந்த எமோஷனல் நடக்கக்கூடிய கொலைகள், குற்றங்கள் எல்லாத்துக்குமே அடிப்படை எங்க இருந்து வருதுன்னா, இது மத்திய மாநில அரசு எப்படி நடந்துக்குது, காவல்துறை இது வரைக்கும் முன்னாடி குற்றம் செய்தவர்கள் எப்படி பண்ணுது.
சரி, ஓகே
அது சிம்பிளா சொல்லுவாங்களே, punishment is a deterrent for crime.
okay. ம்
தண்டனை தான் குற்றத்தை குறைக்கும். தண்டனை பற்றிய பயம் தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு ஊர்லயோ ஒரு மாவட்டத்திலயோ ஒரு டிஎஸ்பியோ எஸ்பியோ புதுசாக வந்து நல்ல ஆக்டிவாக பவர்ஃபுல்லான நாட்கள் நம்மளாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
சுருக்கமா.
அந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி வந்தாலே அந்த ஊருக்குள்ள குற்றம் குறையதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
அப்போ ஒரு அரசாங்கமே மாறும்போது அந்த அரசாங்கம் நினைத்தால் சரியான காவல்துறை அதிகாரிகளை நியமித்தால் 16 டிஜிபி போஸ்ட் இருக்கு, பெரும்பாலான ஃபில் பண்ணாம இருக்கு, ப்ரொமோஷன் கொடுக்காம வச்சிருக்காங்க.
ம்
ஒரு டிஜிபியை பிடிச்சி டிஎன்இபியோட விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல போட்டிருக்காங்க ஒரு டிஜிபி ரேங்க்ல இருக்கிறவரை. இதே மாதிரி காவல்துறை சரியான அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கு போதுமான துணிவையும் ஃப்ரீடமையும் கொடுத்தா, சுதந்திரத்தை கொடுத்தா அவங்க சுதந்திரமா வேலை செய்வாங்க. அவங்களை செய்ய விடாம இவர்களோட வேலைகளை பார்ப்பதற்காக காவல்துறையை பயன்படுத்திட்டு காவல்துறை முடக்குவதே மாநில அரசு தான்.
ஓகே,
தனிநபர் குற்றங்கள் தவிர்த்து பெரும்பான்மையான திட்டமிட்ட ஆர்கனைஸ்டு கிரைம்ஸை கவர்மெண்ட் கண்டுக்கவே இல்லை. காவல்துறைக்கு அதுக்கான போதுமான டீத் இவங்க கொடுக்கவே இல்லை.
நன்றி. ஏதோ சொல்ல வந்தீங்க, சுருக்கமாக மட்டும்.
அவரு மஞ்சள் கொள்ளை விவகாரத்துல ஏதோ தலையை வெட்டுவேன்னு வந்து பூத்தா அருள்மொழிக்கு எதிராக விசிகா பேசியதாக அவர் குறிப்பிட்டாரு.
ஆமா, வீடியோ இருக்கு.
அதற்கு இல்லை, அது சரி, ஓகே, அந்த கருத்தை நான் ஏற்கிறேன்.
2 பேரை கட்சியில இருந்து நீக்குனாங்க அவங்க.
இல்லை, அது கட்சியை விட்டு திருமாவளவன் நீக்கினார் என்பது மட்டுமல்ல, அதற்கு முன்பு வந்து நம்மளாம் அடிச்சு தாண்டா பழக்கம், அடி வாங்கி பழக்கம் இல்லைன்னா அவரும் வன்முறையை தூண்டுகிற பேச்சை பூத்தா அருள்மொழியும் பேசி இருக்கிறாரு.
ஏங்க ரெண்டு பேர் மேல கேஸ் போடுங்க. நான் என்ன சொல்றேன், இருக்கு இதுதான் ஒரு கொலையை இல்ல இல்ல இருங்க, நான் கேட்கிறேன்.
அதனுடைய எதிர் விளைவாக அவர்கள் பேசினாங்க. இரண்டுமே வரம்பு மீறி இருக்கிறாங்களே தவிர அவர் ஒருதலை பட்சமாக பேசுறாரு, அது சரியான கருத்து அல்ல.
ஒரு கொலையை ஒரு கொலையை இல்லை, நான் இன்டர் பண்ணிடுறேன். ஒரு கொலையை நியாயப்படுத்துறதுங்கிறது இப்படிதான். அதாவது நான் அடிப்பேன், அடிச்சுதான் எங்களுக்கு பழக்கம் சொல்றாரா, அடிதடிக்கு தூண்டுனாருன்னு இல்லைங்க, என்னால கேட்கிறேன், இருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இருங்க, நான் சொல்லுங்க.
அது சொன்னதை அருள்மொழி தான் சொல்லியிருக்காரு, பூத்தா அருள்மொழி தான் சொல்லியிருக்காரு.
சொன்னாரா பூத்தார் மேல குற்ற வன்முறை தூண்டினார், அவர் மேல ஒரு கேஸை போடுங்க. தலையை எடுத்தாங்கன்னா கொலை முயற்சி பண்ணாங்க, அவங்க மேல ஒரு கேஸை போடுங்க. பேசினவங்க மேலாம் நீங்க PCR போட்டீங்க, கடுமையான வழக்குகள், வெயில வெளியே வர முடியாத வழக்குகள்லாம் நீங்க வந்து போட்டிருக்கீங்க. கொலை செஞ்சவங்கள ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல. கேட்டா அவங்க கட்சி தலைவர் அவங்க கட்சி விட்டு நீக்கிட்டாங்கிறாங்க.
சரி,
அப்ப நாளைக்கு கொலை பண்ணாலும் கட்சி விட்டு நீக்கினா போதுமா? இதுக்கு காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் காவல்துறை அமைச்சருக்கும் சம்பந்தமே கிடையாதா?
ரைட்
ரெண்டு விஷயங்கள் சொல்ல விரும்புறேன். ஒன்று வந்து ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து சில ரெக்கார்ட்ஸ்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னாங்கன்னா அதை ஏன் அடிப்படையில் மறுக்கிறோம்னா, மானிய கோரிக்கை விவாதத்தில் முதல்வர் வந்து கவனமாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் தவிர்க்கிறார்.
சொல்லுங்க. ம்.
அதே மாதிரி ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ வெப்சைட்டில் வந்து தொடர்ச்சியாக குற்ற எண்ணிக்கை அப்டேட் பண்ணுறது, ஏடிஎம்கேல அதை ஸ்டாப் பண்ணும்போது, ஃபண்டெல்லாம் ஸ்டாப் பண்ணும்போது அது ஸ்டாலின் கருணாநிதி உட்பட அந்த அவங்க காலத்தில் ஸ்டாலின் கடுமையாக அதை எதிர்க்கிறாரு. எதிர்த்து நாங்கள் வந்து அதை திரும்ப வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவங்க வந்து 3.5 வருடங்களில் அந்த போலீஸ் வெப்சைட்டில் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவில் அந்த டேட்டா பப்ளிஷ் பண்ணப்படவில்லை. அப்படிங்கும்போது முதல்வரும் அதை சட்டமன்றத்தில் படிக்கலங்கும் போது ஆர்எஸ் பாரதி சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறோம். ஒன்று. ரெண்டா, ஏன்னா இது யார் வெரிஃபை பண்ணுறது? அவர் கொடுக்குறத நம்பர் என்ன, கிராஸ் வெரிஃபை பண்ணுறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? இதனால அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நடந்த எல்லா விஷயத்துலையும் ஒரு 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 சமுதாயத்தை சேர்ந்த பல லட்சம் உறுப்பினர்கள் ஒரு சங்கத்தோட தலைவரை வந்து வெட்டுவேன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அவர்கள் மேலே கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. அப்படிங்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு கட்சியோட தலைவர் திருமாவளவன் விசிக தலைவர் வந்து சொல்றாரு, ஒவ்வொரு சிறுத்தை மீதும் குறைந்தபட்சம் 10 வழக்கு இருக்கணும், 2 வழக்காவது கொலை வழக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
தவறான தகவலுங்க. அவர்
இல்ல, வீடியோ தரேன்,
இல்ல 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 இல்ல
கட்சி நடவடிக்கை தான் எடுத்திருக்கிறாரு. அபாண்டமான பொய் பிரச்சாரம் பண்ணாதீங்க.
வீடியோ தருகிறேன்.
இல்ல இல்ல
நீங்க எல்லாம் பாக்குறதுல
அவர் அப்படி
இல்ல ஒரே
அப்டேட்
சொல்லவே இல்லை.
நிமிஷம்.
அவரு
இல்ல, 2 கொலை வழக்குன்னு சொல்றாரா?
பண்றது இல்லைன்னா
திருமாவளவன் குறித்து அவதூறு
கொலை வழக்கு இரு
10 வழக்குன்னு
பேசாதீங்க, தயவு செய்து சொல்றேன்.
நான் வீடியோ இல்ல இல்ல இல்ல
நீங்க அவதூறு பரப்புறீங்க.
சொன்னதே நானே பார்த்திருக்கேன்.
எக்ஸாக்டா
இல்லங்க
முதல்ல அவர் அப்படி
இரு
இல்லங்க,
பேசவே இல்லை.
தமிழரசன் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அவர் கட்சி
2 கொலை வழக்குன்னு
தமிழ் கொலை
நடவடிக்கை எடுக்கிறாரு, கண்டிச்சிருக்கிறார்.
சொல்றாரா?
அவரு
வழக்கு
நான் பார்த்த வரைக்கும் இல்ல.
தவறான தகவலை
நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பொது வெளியில சொல்றீங்க
பரப்பாதீங்க.
இல்ல இல்ல ஒரு சவால் உங்களுக்கு தமிழ், உங்களுக்கு
நீங்க சந்தடி சாக்குல ஒரு
சூரியபிரகாஷ்,
எனக்கும் சரி.
குறுக்குச்சால் ஓட்டாதீங்க.
பொது வெளியில பேசுறீங்க.
நான் இப்போதைக்கு அதை சொல்லல, இப்ப நான் சொல்லல,
மிக தவறான கருத்தை அவர் பதிவு செய்யறார்.
ஒரு நிமிஷம்.
இப்போ
இல்ல,
திருமாவளவன் வந்து தூண்டி விடுறாருங்கிற
நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்றேங்க.
சரி
தவறான கருத்தை அவர்
உங்களுக்கு
சரி,
பேசுறாரு.
நான் இப்போதைக்கு இதை சொல்லல, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு
வன்மையா கண்டிக்கிறேன் நானு.
ஒண்ணு இல்ல சூரியபிரகாஷ், நான் 2 பேர்ட்ட போயிட்டு வருவேன்.
இல்ல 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 இருங்க நான் சொல்றேங்க.
நீங்க அந்த வீடியோ கூட எனக்கு காட்டுங்க,
இல்ல இல்ல
போற வாக்குல நீங்க வந்து அவரை கொலைவெறியை
ஒளிபரப்புங்க.
நிகழ்ச்சி முடிஞ்ச நான் சொல்றேன்,
தூண்டி விடுறாருங்கிறீங்க.
ம்
திருமாவளவன் குறித்து தவறான கருத்து பேசாதீங்க.
அடுத்த நிகழ்ச்சியில ரிப்பீட் பண்ணிக்கலாம்.
முதல்ல
இவர்கிட்டயே அடுத்த நிகழ்ச்சியில வெரிஃபை பண்ற வீடியோ காட்டிட்டு.
ம்
இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இல்லைங்க இப்போ சரிங்க ஓகே,
இல்ல சூரியபிரகாஷ், போற போக்குல சொல்லக்கூடாது இல்ல, அப்படி சொல்லுங்க நீங்க.
பொய்யான கருத்து பேசாதீங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
உங்க தரப்பு நியாயங்களை மட்டும் பேசுங்க, பொய் சொல்லாதீங்க.
கொலை தலையை வெட்டுவேன், தலை 10 வழக்கு, ஏங்க 10 வழக்கு இருக்குன்னு சொன்னது சரியா தவறா?
முதல்ல திருமாவளவன் அப்படி சொல்லவே இல்லைங்க. முதல்ல அதெல்லாம் கிடையாது, அவர் சொல்லவே இல்லை.
இல்ல 10 வழக்கு இருக்கணும்னு சொன்னாருங்க, அவர்
சொல்ல அவர்
ஏங்க அவர்
சொன்னாருங்க. ஒரு
சொல்றாருங்கிறாரு, நீங்க ஏன் போய்
சொல்லல,
நிமிஷம் இருங்க,
சொல்றீங்க? எதுக்கு
கட்சிக்காரங்களா
2 கொலை வழக்குன்னா
போய் மாட்டிக்கிட்டாரு
அப்படி சொன்னதே
சொல்லலைங்க.
பாருங்க,
கிடையாது. தவறா பேசுறாரு.
இங்க பாருங்க, இல்ல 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 இல்ல
மாட்டிக்கிட்டாரு.
விசிகா ஏங்க அவர் சொன்னதே கிடையாது.
இல்ல இல்ல அண்ணன் மாட்டிட்டாரு.
அவரு
இருங்க, நான் சொல்றேன், இங்க பாருங்க,
அண்ணன் என்ன சொல்றாரு?
சொன்னதே கிடையாது.
10 வழக்கு இருக்கணும்னு அவர் சொல்லவே இல்லைங்கிறாரு அவரு.
நான் சொல்றேன், நான் இருங்க இருங்க. 10 வழக்கு இருக்கணுங்கிறது வந்து ஒரு போராட்டம் சார்ந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல, அதுல கடுமையான வழக்குகள் இருக்கணும்னு சொன்னா அதெல்லாம் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் காட்டுறேன்.
கொலை வழக்குன்னு சொன்னதெல்லாம் இல்ல இல்ல சூரியபிரகாஷ், நீங்க பொது வெளியில அப்படி சொல்லக்கூடாது.
ஓகே, இன்னொரு விஷயம் கேளுங்க. தலையை வெட்டுவேன்னு சொன்னதுக்கு என்னோட கேள்வி என்னன்னா, தலையை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி வன்னியர் சங்க தலைவரோட தலையை வெட்டுவேன்னு சொன்னதுக்கு இது வரைக்கும் தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன?
சரிங்க, அடிச்சா திருப்பி அடிக்கிறவங்க நாங்க தான் உங்க மேலேயும் பதியலல்ல, அப்ப அங்கேயும் போடலல்ல, அப்ப அங்கேயும் போடணும்னு சொல்றீங்களா?
போடுங்க, வன்முறை தூண்டின வழக்கு, அசால்ட் கேஸ் போடுங்க. நான் என்ன கேக்குறேன்னா, அப்போ அடிப்பேன்னு இல்ல இல்ல இல்ல, அப்போ அடிப்பேன்னு சொன்னவர் மேல வழக்கு போடல அப்படிங்கிறது கொலை பண்ணுவேன்னு சொன்னவங்க மேல வழக்கு போடாம இருக்கிறதுக்கான நியாயமா?
இல்ல அங்கேயும் போடணும்னு சொல்றீங்க. இல்ல இல்ல, அது கரெக்ட்,
இது கட்ட பஞ்சாயத்து இல்லையா?
ரைட். இல்ல அது ரெண்டுமே போடல அப்படின்னா இல்ல இல்ல சூரிய பிரகாஷ், நான் என்ன சொல்ல வர்றேன், ஒரே நிமிஷம்.
அப்போ கொலை வழக்கு இல்லைங்க. நான் என்ன கேக்குறேன், அப்போ யாரையுமே நீங்க தண்டிக்க மாட்டீங்கன்னா எதுக்கு காவல்துறை?
அதான் நான் சொல்ல வரேன், ரெண்டு பேரையுமே சொல்லணும்ல
நான் தான் கேக்குறேங்க. அதாவது என்ன சொல்றீங்க, கொலை செய்வேன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, அவங்க மேல ஏங்க கேஸ் போடலன்னு கேட்டா அவர் அடிப்பேன்னு சொன்னாரு, அவர் மேல தான் நான் கேஸ் போடலங்கிறது இப்ப கட்ட பஞ்சாயத்துங்க, இது பேர் காவல்துறை கிடையாது.
சூரியபிரகாஷ், நீங்க ரைட். இங்க பாருங்க, நான் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்போ
ரெண்டு இல்ல, நீங்க ஒட்டுமொத்தமா காவல்துறை ரெண்டு பேரும் மேலேயே வழக்கு போடலன்னு சொன்னீங்கன்னா நியாயமான கருத்து. நீங்க ஒன் சைடை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பாரபட்சம் இல்ல, நீங்க அரசியல் சொல்ற மாதிரி வந்துருமா இல்லையா?
நான் என்ன கேக்குறேன், அடிப்பேங்கிறதுக்கு நான் உங்க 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 பதிலுக்கே நான் வரேன் தமிழ். இப்ப என்னன்னா, அடிப்பேங்கிறதுக்கு கேஸ் போடல நீங்க கேக்குறீங்க, கொலை பண்ணுவேங்கிறதுக்கு கேஸ் போடலாங்கிறேன்.
போடல கேளுங்க, நீங்க தாராளமா கேளுங்க, ரெண்டுமே கேளுங்க, ரெண்டுமே கேளுங்க, ரெண்டுமே கேளுங்க, தாராளமா கேளுங்க சூரிய பிரகாஷ், ரெண்டையும் கேளுங்க.
நான் என்ன கேக்குறேன், கொலை பண்றதுக்கு ஏன் கேஸ் போடல நான் முதல்ல கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. தலை வெட்டுவேன்னு சொல்றாங்க, 15 வருஷம் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, தலை வெட்டு. இப்போ இதை செய்ய முடியாத அரசாங்கத்தை இந்த உதாரணத்தை பார்க்கக்கூடியவர்கள் எந்த தவறு வேணா செய்யறதுக்கு ரெடி ஆவாங்க. இதை அரசு ஆமோதிக்கிறது, ஆதரிக்கிறது, குற்றத்தை வன்முறையை வளர்க்கிறது.
ரைட், சரி
வேங்க வயலில் இது வரைக்கும் எடுத்த நடவடிக்கை என்ன? கள்ளக்குறிச்சி விவகாரம், கள்ளச்சாராயத்தில் 60 பேர்பட்ட தலித் மக்கள் இறந்த விவகாரத்தில் சிபிஐக்கு போகக்கூடாது தமிழக அரசு மிக கடுமையாக போராடுவதற்கான அவசியம் என்ன?
சரி.
தமிழக அரசு செய்யலங்கிறத கோர்ட் இப்படி கார் துப்புன பிறகுமே அதை விட மாட்டேன்னு இவங்க பிடிச்சிக்கிட்டு கெட்டியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல இல்ல, ஏன் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த வேண்டாம் சூரிய பிரகாஷ்.
இரண்டாவது, இது இன்னொரு பிரச்சனை இருக்கு.
என்ன இங்க பாருங்க, பொதுவெளியில வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க.
இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்ல, நிதி நிறுவன தமிழ் நிதி நிறுவன மோசடிகளுக்கு நிறைய இருக்கு தமிழ். இப்போ கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா My V3 ஆட்ஸ்னு ஒரு நிறுவனம் வந்து 2500 கோடி ரூபாய் அந்த பொதுமக்கள் கிட்ட கலெக்ட் பண்ணிருக்காங்க.
சுருக்கமா சுருக்கமா.
பல வருடங்களா 3-4 வருடங்களுக்கு மேல பாமகவினர் மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி உட்பட கடுமையா போராடுறாங்க. ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அசோக் ஸ்ரீநிதியை மிரட்டுவதும் சமாதானப்படுத்துறதுக்கு மட்டும் தூதுகள் வருதே தவிர நடவடிக்கைகள் எடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே
அப்போ பெரும்பாலான இப்போ குற்ற நடவடிக்கைகள் பத்தி நான் சொல்றது கூட வேணாம். திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் தலைவர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதுல வந்து குற்ற நடவடிக்கைகள் வந்து அதிகமாகிற மாதிரியான தோற்றம் மக்களுக்கு உண்டாகும்னு ஒரு அறிக்கை சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த அறிக்கையை எடுத்து அந்த சட்டம் ஒழுங்கு மீது மக்களுக்கு நம்பிக்கை போயிடுமோங்கிற லைன்லாம் அழிச்சிட்டு திரும்ப இன்னொரு அறிக்கை வந்து கொடுக்குறாங்க. இது சொல்றதுல என்ன தவறு?
ஓகே,
அவர் நேரடியாக குற்றம் கூட சொல்லல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு கூட சொல்லல, கெட்டு போயிருமோன்னு மக்கள் நினைச்சிருவாங்க.
சரி,
இதை கூட வந்து அவங்க ஏத்துக்காட்டி எந்த வகையில சட்டம் ஒழுங்கு வந்து அவங்க வந்து நிலைநிறுத்துவாங்க?
ரைட்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.